வேற நெய் ஒழுகு. அப்பா, இது மார்க்கெட்டு போயிட்டு வந்தேன். மூஞ்சி முகமெல்லாம் எப்படி இருக்கோ தெரியல.
காலையில வந்தவன் எங்க சேல்ஸ்மேன் மது இங்க வந்தானுங்களா? வல்லியாப்பா. வல்லியா? எங்க போயிருப்பான்? இவனை தேடி எங்கெங்க அலையிறது?
இது உப்பு மானு பேரு, உப்பு போடக்கூடாது. காப்பியில சர்க்கரை போடக்கூடாது. சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, இது ரெண்டும் அண்ணன் தம்பி. இது ரெண்டையும் பிடிச்சி இந்த கிழவன் உடம்புல விட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டு தெரிகிறான். ஐயோ, எல்லா உத்தியோகத்துக்கும் அந்த பாதுகாப்பு சட்டம் இந்த பாதுகாப்பு சட்டமும் இருக்கு. எனக்கு ஏதாவது இந்த சமயக்காரங்களுக்கு சட்டம் இருக்குதா? அதான் இல்ல. ஒரு போனஸ் உண்டா? ஒரு சம்பள உயர்வு உண்டா? என்ன எஜமா, எனக்கு ஏதாவது சம்பள உயர்வு கொடுங்க. நானும் நாட்டை போல ஊரு போல ஏதோ டெர்லியன்ல ரெண்டு சட்டையை கிட்டே தச்சுக்கிட்டு ராத்திரில சுத்தி வர்றேன்னு சொன்னா, உனக்கு எதுக்குடா சம்பளம், நீ தான் ஒண்டி கட்டையாச்சே அப்படிங்கிறான். என்னமோ இவன் விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து கட்டின தொழுவத்து மாடு மாதிரி. ஐயோ, சட்டி காஞ்சி போச்சு, முட்டையை காணுமே. வச்ச சாமா வச்ச இடத்துல இருக்கா? அப்பனும் மகளும் என் டிபார்ட்மெண்ட தலையிடுறதே வேலையா போச்சு. எனக்கே சுதி கட்டு போச்சப்பா இவங்கிட்ட வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் மறந்து போகுது. பாரு, முட்டைக்காரிக்கு ஒழுங்கா துட்டு கொடுத்தா தானே, எல்லாம் கெட்டு போன முட்டையா கொடுத்துட்டு போறா. நல்லா சுட்டு சுட்டு வைக்கிற, நல்லா கிழவன் வந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டுவான்.
ராவும் பகலும் டெல்லி எருமை மாதிரி கறந்து உழைக்கிறேன், பிரயோஜனம் என்ன? கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி கொடுனா இந்த ஆளா? எப்ப பார்த்தாலும் ஏதோ இருக்கட்டும், நடக்குது.
ஐயோ பசிக்குதே.
அடே, என்ன கதவு பூட்டி இருக்கி? எல்லாரும் வெளியே போயிருக்கா போல் இருக்கு. வரட்டும் வரட்டும். எப்படியும் இன்னைக்கு இருந்து பார்த்துட்டு தானே போகணும். அல்லா, தோசை, கேசரி, பகோடா, உப்பா, சட்னி. வந்ததை வரவில் வைப்போம், சென்றதை செலவில் வைப்போம். வந்ததை வரவில் வைப்போம், சென்றதை செலவில் வைப்போம். எல்லாரும் கொண்டாடுவோம். பூட்டி இருக்கிற வீடுல ஏதாவது பூனை எலி உருட்டும். அடே பாப்பாவா?
தோப்புக்கார ராத்திரில
ஆமா, சௌக்கியமா?
சௌக்கியம்தான். ஆமா, இங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுதா?
இல்ல இல்ல, இப்பதான் வந்தேன் இருக்கேன். அப்பா இருக்காரா?
அப்பாவா? அப்பா இப்ப நீங்க பார்க்க முடியாதே.
ஏன்?
அப்பா வெளியூர் போயிருக்காரு, வரத்துக்கு 2-3 நாள் ஆகும்.
எம்மா எம்மா, நான் இங்கதான் இருக்கேன், எதுக்கா போய் சொல்ற நீ?
மக்கு மக்கு மண்டு மக்கு. அப்பா நீங்க வரத்துக்கு 2 மணி நேரம் ஆகும் சொல்றதுக்கு தவறி 2-3 நாள் ஆகும் சொல்லிட்டேன்.
என்ன ராவுத்தர் அப்படியே சொல்லிச்சு?
அப்படித்தான் சொல்லி இருக்கும் போல் இருக்கு. எனக்கு ஏதோ ஞாபகம். இருக்கட்டும் இருக்கட்டும்
பாருங்க, இந்த ஷாப் ஆயிட்டெல்லாம் வந்துருச்சா, எல்லாரையும் சாப்பாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் வர்றதுக்கு இவ்வளவு லேட் ஆயிடுச்சு. வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னம்மா சோபா கடையில என்ன தேடிக்கிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லப்பா, நம்ம பூனை குட்டியை இதுக்குள்ள விட்டுட்டு போனேன், பாவம் காணோம்.
நீ அப்ப விட்டுட்டு போனது இன்னும் இங்கேவா இருக்கும்? எந்த சமையல் ரூமுக்குள்ள என்ன பண்ணுச்சோ, உருட்டுச்சோ, பிரட்டிச்சோ, எது தின்னுச்சோ, இன்னும் எந்த ரூமுக்குள்ள போய் பதுங்கி இருக்கோ? எதை எடுத்தாலும் ஆச்சரியம் தான் உனக்கு.
அல்ல,
ஐயா ராவுத்தரே, என்ன இது கைக்கு தொட்டில் கட்டி விட்டுருக்கீர்?
அது விஷயமா தான் நான் உங்ககிட்ட பேசலாம்னு வந்திருக்கேன்.
ஐயோ, தோப்புக்காரர் ராவுத்தர்.
நம்ம தோப்பு குத்தகைய விட்டுலாம்னு நினைக்கிறேன்.
ஏய்யா,
நம்மளால இனிமே காவல் காக்க முடியாதுங்க.
என்ன பழையபடி ஜெட்கா வண்டி ஓட்ட போறீரா?
தென்னந்தோப்பு நடலே நடக்க முடியாத நானா இனிமே ரஸ்தாவில ஜட்கா வண்டி ஓட்ட போறேன்.
பின்ன எதுக்காக ஐயா உமக்கு இவ்வளவு சலிப்பு?
அதை ஏன் கேக்குறீங்க? போன வாரம் நம்ம தென்னந்தோப்புல ரெண்டு பயலு நின்றானுவ. ஒருத்தன் கீழே நின்றான், ஒருத்தன் மரத்து மேல நின்றான். என்னடாண்ட கதை எழுதுறம்டான்.
யாரு மரத்து மேல நின்னவனா?
அல்லா, மரத்து மேல சும்மாவே நிக்க முடியாது, இதுல கதை வேறயா? கீழே நின்றவன் என்னடா கதைன்னு கதாநாயகனுக்கு தலைக்கு மேல ஆபத்துண்டான். கதறாண்டான், பதறாண்டான், எச்சிய முழுங்குறாண்டான். நான் அவனையே பார்த்துக்கிட்டு நின்றேன். மேல நின்ன பைய இளநிய பறிச்சு என் கையில போட்டான். அல்லாண்டேன், எல்லாம் அவன் தான், அவன் ஓடி போயிட்டான். அந்த இப்ளீஸ் பயலுக மாத்திரம் என் கையில கிடைச்சானுவா அப்படியே சதக்கு சதக்கு சதக்குண்டு வெட்டி கைமா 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 பண்ணிவிடுவேன்.
சில சலிப்பு முகம் பாட. ஏண்டா நீ பாட்டுக்கு நினைச்சா போறது வர்றது, ஏதோ ஒரு தனிச்சாவி உன் கையில கிடைச்ச உடனே இந்த உலகமே கையில கிடைச்சிட்டதாக நினைப்பா? இல்ல பேச மாட்டியா? பேசின வாய் முத்து சிந்திடுமாடா.
மனசுல ஏதையோ நினைச்சுக்கிட்டு அனாவசியமா பிணாத்த கூடாது. பிடிக்கலையா என் சீட்டை கிழிக்க வேண்டியது, நான் போய்கிட்டே இருப்பேன்.
சீட்டை ஆடுறமுண்டா நல்லா இருக்கும்.
ஐயோ, அத சொல்ல ராவுத்தர் ஐயா, அது ஆடுற சீட்டு, இது வேலை செய்யற சீட்டு. அதை விட்டுட்டு சும்மா பிணாத்த கூடாது.
பாத்தீங்களா ராவுத்தரையா, எனக்கு வாய் போட்டு போடுறான் இந்த பையன். இல்ல கழுத போய் தென்னந்தோப்பு குத்தவ பத்திரம் அந்த பீரோக்குள்ள வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா போய்.
நானா ஐயா வச்சிருக்கேன்? நானா பத்திரத்தை பூட்டி வச்சிருக்கேன்? நீங்க வச்ச நீங்க எடுத்துக்கிட்டு வாங்க ஐயா.
அது இந்த பையல சொல்லி குத்தம் இல்லை, இந்த வீட்டு சோறு
ஒரு வாரம் சோழத்தட்டையா போடுங்க, சரியா போயிடும்.
அப்படித்தான் போடணும். நான் போய் குத்தகை பத்திரத்தை எடுத்துட்டு வரேன். என்ன இங்க வேலைக்கார மாதிரியா இருக்கான்? குத்தகை பத்திரத்தை எடுத்துட்டு வரானா குத்தி குத்தி பேசி காமிக்கிறான். செய்ய வேண்டியது செய்யாம செக்கு மாடு மாதிரி சுத்தி சுத்தி வர்றான். இவனை விட்டா நமக்கு வழி இல்லை, நம்மளை விட்டா இவனுக்கு போக்கு இல்லை. எதை கேளு பதில் சொல்ல மாட்டான். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி முழிப்பான். நம்ம வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு இந்த கொசு கூட தேளுக்கு இருக்கிற வீரியமெல்லாம் இருக்கு. இந்த ஆறு பயம் எங்கெல்லாம் பிளிட் அடிக்கணுமோ அங்க அடிக்க மாட்டான். இதுவும் நான் தான் செய்யணும். ஆஹா, இங்கதான் கேம்ப் போட்டு பறக்கிறேன். அப்படி விட்டுருவான. எங்க பறக்கிற? இங்க உட்காந்துக்கிட்டு தான் நீ அப்படியே கண்ட இடத்துல வந்து பறக்கிறியா? விடுவானா? உன்னை கொண்டுடுவேன். ஓ, ஆஹா, நம்மளா இந்த வேலை செய்யும் போது எவ்வளவு இன்பமா இருக்குடா. அடி கொள்ளு.
இங்க என்ன பண்றீங்க?
பாரு, பீரோவை திறந்தா கொசு தேள் மாதிரி கொட்டிடுச்சு. ஒரே ஒரு முரட்டு கொசு நம்மளை டபாய்க்குதம்மா.
ஐயோ, என் ட்ரெஸ் எல்லாம் பாழா போச்சு.
ட்ரெஸ் எல்லாம் பாழ போலமா. அந்த கொசு கொல்லணும். இந்த பாய பாரு, பிளிட்டே அடிக்கல இங்கெல்லாம்.
நீங்க வைங்கப்பா, ஒரே நாத்தம்.
சரி சரி, நீ கவனியம்மா. பீரோவெல்லாம் இப்படி வச்சிருக்கிறதா, அது ட்ரெஸ் இருக்கிறதா ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சுக்கணும். இந்தாங்க குத்தகை பத்திரம். அப்ப கணக்கு வழக்கெல்லாம் சரி பாத்துருவோம்ல.
பாத்துருவோம் பாத்துருவோம்.
ஏங்க இதுக்குள்ள இருக்கீங்களா? எங்க இருக்கீங்களா? ஐயோ என்னாச்சு? ஏங்க ஐயோ நின்னுக்குங்களே. ஐயோ என்னங்க என்னாச்சு? என்னங்க என்னாச்சு? ஐயோ கைய உள்ள கால் உள்ள. என்னங்க என்னங்க காணவே. என்னங்க என்னங்க காணவே காணவே. என்னங்க இங்க ஒருத்தர் நிக்க வச்சுனப்பா. நீங்க தான் எழுந்துருங்க. என்னங்க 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 பண்ணுது உங்களுக்கு? ஐயோ எனக்கு பயமா இருக்க. இந்த ஆண்களே இப்படித்தான். இந்தடி என்னடி எமாடி திக்கி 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 திக்கி. கண்ணை தர கண்ணை தர. இங்க கையங்க கையங்க. பப்பு கடை பப்பு கடை பப்பு கடை. நண்டு வருது நரி வருது நண்டு வருது நண்டு வருது பெண்டு வருது. திக்கி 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 திக்கி. டேய் என்னடா பண்ணுது உனக்கு? டேய் கண்ணா என்னடா? ஹாய், மயக்கம் போட்டா தண்ணி கொடுக்கணும். மக்கு மக்கு மண்டு மக்கு. ஆ ஆ ஆ. சீ, இவருக்கு தானே கொடுக்கணும்.